மா, என்னம்மா பண்ணுற? சண்டே ஸ்பெஷல் என்ன?
சண்டே ஸ்பெஷல் கத்திரிக்காய் முருங்கைக்காய் புளிக்குழம்பு, அதான் சண்டே ஸ்பெஷல்.
எல்லாரும் நான்வெஜ் செய்வாங்க, நீ என்ன செய்கிற?
இந்த டைம் நம்ம வீட்டில் நான்வெஜ் இல்லைப்பா, சூழ்நிலைகள் சரியில்லை. அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம சொந்தங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? ரொம்ப நாள் ஆச்சு நம்ம சமையல் வீடியோ போட்டு, நேரமே கிடைக்கல. கொல்லை வேலை, அது உடம்பு சரியில்லை, பேய் பிடிச்சி இப்படி மேலே மேலே ஏதாவது ஒரு பிரச்சனை, சொந்தத்தில் டெத்து, எங்கள் நாத்தனார் பையன் இறந்து விட்டான், அது இதை மாதிரியே ஏதாவது ஒரு இது வந்துகிட்டே இருக்குது. அதனால நம்மளால் வீடியோ சரியாக எடுக்க முடியல. சரியானு இல்லை, ஃபுல்லாகவே வீடியோவே எடுக்கல, லாங் வீடியோ போடல, சும்மா இந்த ஷார்ட்ஸ் வீடியோ மட்டும்தான் போட்டுட்ருக்கேன். இன்றைக்கி தான் வந்து சாப்பாடு செய்கிறோம். ஒரு அதனால் சரி ஒரு வீடியோ சாப்பாடு செய்கிறோம். அடிக்கடி ஏதோ அர்ஜென்ட்டுக்கு ஏதோ செஞ்சுட்டு அப்படியே போயிட்டு இருந்தோம், வீடியோ எடுக்க டைம் இல்லை. இன்றைக்கி தான் வீடியோ. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து நான் கத்திரிக்காய், மா முருங்கைக்காய் எல்லாம் போட்டு புளிக்குழம்பு கூடவே இன்னொன்றும் போட்டு வைக்கிறேன். அது என்னென்னு அதான் இன்றைக்கி வந்து ஸ்பெஷலு. நீங்கள் எல்லா புளிக்குழம்பும் சாப்பிட்ருப்பீங்க, மலாட்டா புளிக்குழம்பு சாப்பிட்ருப்பீங்களா? இன்றைக்கி வந்து எங்கிட்ட மலாட்டா புளிக்குழம்பு தான் வைக்க போகிறோம். என் வாழ்க்கையில் நான் மலாட்டான்னு சொன்னதே இல்லை, உங்களுக்காக தான் சொல்கிறேன். ஏன்னா வச்சுக்க நிறைய பேர் மலாட்டா செடி மலாட்டா செடின்னு தான் கமெண்ட் பண்ணுறீங்க. அதனால உங்களுக்கு தெரியணுங்கிறதுனால மலாட்டா செடின்னு சொல்கிறேன். நாங்கள்லாம் சொல்கிறது வந்து கல்லன்னு தான் சொல்லுவோம். கடல பிடுங்க, கடல கடல அது பிடுங்கணுன்னா கடல பிடுங்கணும், கல்லாய வாங்க, கடல பிடுங்க வாங்க, கடல பயிறு, கடல வறக்கிறோம், இப்படி தான் சொல்லுவோம். கடலன்னு தான் சொல்லுவோம் நாங்கள். நாங்கள் இல்லை, அரியலூர் மாவட்டத்தில் முக்க முக்கால்வாசி பேர் கடலன்னு தான் சொல்கிறாங்க. எங்கேயாவது ஒரு சில பேர் மலாட்டைன்னு சொன்னாதான். ஒரு சில ஊரில் கடலக்காய் அப்படிங்கிறாங்க. அதனால தான் நான் மலாட்டைன்னு சொல்கிறேன், உங்களுக்கு புரியணுன்னு. உங்கள்கிட்ட பேசிகிட்டே வெந்தயம் கருவ ஆரம்பிச்சிச்சு. வெந்தயம் வந்து பொன்னிறமாக இருக்கவங்களே புளிக்குழம்பு வச்சாதான் நல்லாயிருக்கும். மலாட்டா குழம்புங்க பாருங்க, நான் மலாட்டா இவ்வளோவுக்கு உரிச்சு வச்சுருக்கேன். அதுக்கு கொஞ்சம் காய், அது எந்த காயில் வேணாலும் போட்டு வைக்கலாம். இது புளி குழம்பா வைக்கிறதுனாலும் பரவாயில்ல. நாங்கள்லாம் அந்த காலத்தில் வந்து பொழுதுக்கும் கொல்லையில் கடல பிடுங்கி கல்லாஞ்சிட்டு இருப்போம். அப்போ வந்து எங்களுக்கு சோறாக்கி திங்கவே நேரம் இருக்காது. அப்போல்லாம் வந்து காய்கறியும் அதிகம் வீட்டில் இருக்காது. ஏதாவது வெங்காயம் தக்காளி கிடக்கிறத வச்சு பொழுதுக்கும் கல்லாஞ்சிட்டு பொழுதோட வந்து குளிச்சுட்டு சோறாக்கி என்ன குழம்பு எங்கள் அம்மா வைப்பாங்கன்னா, வெங்காயம் தக்காளி அரிஞ்சு வதக்கி அப்படியே இந்த கடலப்பயிரும் உரிச்சு போட்டு வெங்காயம் தக்காளி அரிஞ்சு வதக்கி கொஞ்சமாக குழம்பு கூட்டி வச்சு உப்பு மிளகாத்தூள்லாம் போட்டு கொதிக்க வச்சு, இந்த கொதிக்கிற சமயத்தில் இந்த கடலப்பயிறு உரிச்சு போட்டு அப்படியே கொதிக்க வச்சு இறக்கி சாப்பிடுவோம். அந்த கடலப்பயிரை தொட்டு தொட்டுட்டு சா சாப்பிடுவோம். அது நல்லா தான் இருக்கும் அந்த குழம்பு. அதெல்லாம் ஒரு காலம். சத்தியமாக இப்போல்லாம் காயெல்லாம் கூட போட்டு வைக்க மாட்டோம். அது மாதிரி கடலப்பயிறு அது இது எதோ கிடைக்கிறத போட்டு உரிச்சு பொழுதுக்கும் கடல ஆஞ்சிட்டு கடல பொழுதுக்கும் ஆஞ்சிட்டு அந்த கடலையை திம்போம். வீட்டுக்கு வந்தால் அந்த கடலையை போட்டு தான் குழம்பு வச்சு சாப்பிடுவோம். அதுவும் நல்லா தான் இருக்கும். இன்றைக்கும் அந்த அந்த இது ஞாபகத்துக்கு இப்போ வந்து நான் வந்து கடலப்பயிறு முந்தா நாள் ஒரு நாள் கடல குழம்பு வச்சுட்டேன். இன்றைக்கி ஒரு நாள் கடல குழம்பு வைக்க போகிறேன். அன்றைக்கி வந்து நான் சாம்பாரில் உரிச்சு போட்டேன். சாம்பாரில் உரிச்சு போட்டாலும் சரி, புளி குழம்புல உரிச்சு போட்டாலும் சரி, சூப்பராக இருக்கும். நீங்கள் இது மாதிரி யாராவது கடல குழம்பு வச்சுருக்கீங்களா என்னான்னு கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் கடலையை மற்ற சமையலுக்கு யூஸ் பண்ணுவீங்க, புளி சாதம், லெமன் சாதம், இது எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுவீங்க. ஆனால் வந்து இது மாதிரி கடல குழம்புனா காஞ்ச கடலையெல்லாம் போட்டு வைக்கக்கூடாது, பச்சை கடலை மெயின். அதான் பிரச்சனை. பச்சை மல்லாட்டை பச்சை மல்லாட்டை அதாவது பிடுங்கி ரெண்டு மூணு நாள் ஆனால் பச்சை மல்லாட்டை போட்டு வைக்கணும். ரொம்ப ருசியாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இந்த புளிக்குழம்புல போட்டு வைக்கிறது இங்கே நான் வந்து சோறு திங்காத நேரத்துலேயே அதை எடுத்து எடுத்து பொறுக்கி தின்னுட்டே இருப்பேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு பிடிக்கும், உங்களுக்கு பிடிக்குமா என்னன்னு தெரில. எவ்வளோ பேர் கிராமத்தில் வச்சுருப்பீங்க இந்த மாதிரி கடலை போட்டு குழம்பு வச்சு சாப்பிட்ருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. வாஷ் பண்ணண்டா. வெங்காயம் தக்காளி நல்லா மைய வந்துச்சு, காய போட்டு வதக்கிப்போம். இப்போ வந்து நம்ம வந்து மல்லாட்டை பயிறு போட்டுக்கலாம். போட்டு சேர்த்து வதக்கலாம்.
அவ்வளோதான். லைட்டாக காயெல்லாம் போட்டு ஒரு வணக்கு வணக்கிட்டு நம்ம வந்து குழம்பு ஊற்றி வச்சிடலாம். செம்மையாக இருக்கும் இது மாதிரி மல்லாட்டை குழம்பு வச்சு சாப்பிடுங்க. எங்களுக்கு சண்டே ஸ்பெஷல் இன்னைக்கு வந்து மல்லாட்டை புளி குழம்பு தான், பச்சை மல்லாட்டை. என்னடி வா வா.
வா.
அதாவது அவங்கவுங்களுக்கு தேவையான அளவுக்கு வச்சுக்கலாம். நான் போட்டிருக்க காய்க்கு தகுந்த மாதிரி நான் குழம்பு ஊற்றி வச்சுக்கிறேன். நம்ம சொந்தங்கள் இது மாதிரி மல்லாட்டை குழம்பு சாப்பிட்ருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இந்த குழம்பு எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிறவங்களும் கமெண்டில் சொல்லுங்கள். ஆனால் இது ரொம்ப பிடிக்கும், எனக்கு பிடிக்கும். அவ்வளோதான், குழம்பு ஊற்றி வச்சு உப்பு மிளகுலாம் கரெக்டாக போட்டாச்சு. புளி கரைச்சி கொஞ்சோண்டு ஊற்றிட்டு கொதிக்க வச்சு இறக்குற வேலை தான்.
எங்க இருக்காங்க? வாப்பா போய் பார்த்துட்டு வரோம்.
ஒரு லெமன் சைஸு புளி. என்ன சாப்பாடு அடி உங்கள் வீட்டில்?
சித்தி என்ன சாப்பாடு இன்னைக்கு கேளு.
ஆ
அம்மா அம்மா, இன்னைக்கு என்ன சாப்பாடு? புளிக்குழம்பா? புளிக்குழம்பு.
என்ன எல்லா வீட்லேயும் நீங்கள் புளிக்குழம்பு?
உங்க வீட்லயுமா?
எங்கள் வீட்லேயும் தான் புளிக்குழம்பு. கறி மீன் எடுக்க சொல்ல வேண்டியதானே உங்கள் ஆயாவை விருந்தாளி வந்திருக்கோன்னே. ஆ
ம், கறி மீனா? எங்க அக்கா சாப்பிட்டாது.
ஏன் சாப்பிட மாட்டீங்க?
எங்களுக்கு பிடிக்காது.
பிடிக்காதா?
மீன் பிடிக்காது, சிக்கன் பிடிக்காது, மட்டன் பிடிக்காது.
எங்க அக்கா வந்து தான் சாப்பிட்டாது.
எதுவுமே பிடிக்காது.
த்ரீ.
புளி ஊற்றியாச்சு, உப்பு மிளகு எல்லாம் கரெக்டாக இருக்குது. செம்மையாக இருக்குது குழம்பு. கொதிக்க வச்சு சாப்பிட வேண்டியதான். எல்லோரும் வாங்க நம்ம வீட்டுக்கு சாப்பிட்லாம். நீங்களும் இது மாதிரி மல்லாட்டை குழம்பு வச்சுருக்கீங்களா, பச்சை மல்லாட்டை போட்டு குழம்பு வச்சுருக்கீங்களா என்னென்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. உங்களுக்கு ஏற்கனவே சாப்பிட்றீங்களா என்னென்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் we Ajay Son of vanitha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதான், குழம்பு கொதிக்க வச்சு இறக்கி சாப்பிட வேண்டியதான். Okay, bye.